இங்கு வந்த என் பூரவை எடுத்திருந்தால் கொடுத்திடம்மா, அம்மா எடுத்திருந்தால் கொடுத்திடம்மா, அம்மா அன்னைய.
குழந்தை வடிவே தெய்வமாக குங்கும கலையாடி குலமாக்கும் பெண்ணே, குங்கும கலையாடி குலமாக்கும் பெண்ணே, உனக்கு பசு அம்மா காலையிலே எழுந்து முகமாத்த பின்னே, காலையிலே எழுந்து முகமாத்த பின்னே, காரக சரி செய்வ கை வாட்டி குழந்தை வடிவே தெய்வமாகவே. அம்மா தங்கள் அருகாமல் தங்கள் அருகாமல் இருக்கக்கூடிய சித்திய ஒரு நாளுக்கு ஒரு நமஸ்காரம் அம்மா.
கண்மணி சதா மங்களம் கண்ணி
அதுக்கு என்ன ம்
கோட்டையில போட்டா புள்ளி கோட்டையில போட்டா புள்ளி கொண்டா திருமகத்தான் காணலியே அது மகாலியே. கோட்டையில போட்டா புள்ளி கொண்டவனா திருமகத்தான் காணலியே அது மகாலியே. இன்னாக இந்த பாடி இன்னாக இந்த பாடி செய்தி வச்ச பார்க்கலியே அடி பிரம்மதேவா.
என்ன இந்த படி மாதேவன் சித்தீர மாதாதீர சீரான கேட்டான் அடி அந்த கோடி சித்தீர மாதாதீர கோடி சீரான கேட்டான் அடி பிள்ளை அடி அந்த கோடி
வணக்கம்மா.
ஏன் கெடா போது ஒன்ன வெட்டணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்களா?
கருப்பா இருக்கு.
மாலை போட்டுக்கிட்டு வந்து விடிய விடிய அதுக்காக கேட்கறேன்.
விடிஞ்சாதான் தெரியும் என் கதை எப்படின்னு.
பூசாரி ஐயாரை கேட்டாதான் தெரியும்.
கடாவை வெட்டுவாங்களோ இல்லை கடாவை பிறகு என்ன வெட்டுவாங்களோ, வீட்டுக்கு நான் உயிரோட போனாதான் நம்ம நிலமை.
இல்ல மாலையோட வந்ததை நான் சந்தேகம் நினச்சிக்கிட்டேன்.
இந்த மாலை போட்டுல சரி விடு. ஆ
போடுறது தப்பு இல்லை புரிஞ்சுப்பா.
சரி விடு.
அவன் யார் தெரியுமா?
இவரா
என்னுடைய பிள்ளைத்தான் அவன்.
கருப்பனாரு.
ஆமா, நான் உடல் மாதிரி போன பிறகு தொட்டியத்தான் சின்னான் கருப்பன் வீரன்.
கருப்பன் கருப்பன். சரி. ம்
இந்த பரசுராமனை தள்ளி அந்த கருப்பன் தான் இங்கே இருக்கிறான்.
ம் சரி.
என் பிள்ளைகிட்ட தான் இருக்கிறதுக்கு தப்பே இல்லை.
உன் தாழ்வாக இருக்க நீ எப்படி போய் சமாளிச்சு பண்ணி எப்படி என் உயிரோட வீட்டை விட்டு சேர்த்து போறது?
ம்
யா போலியா
கரெக்டாக நீ என்ன கூட வருவ.
நான் புள்ள முடிக்கார
ஏய் ராஜா போட்டு விட்டு போட்டு
வேப்பரோட ஒன்று அனுப்பிவிட்டு நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
வேப்பூர்வாடியா அந்தாண்ட ஊடு போய் சேரணுமா?
நான் மெட்ராஸ் பஸ்ஸுக்கு போயிடுவேன், கோவிலுக்கு
யாரு
மெட்ராஸ் போய் போறியா?
போயிட்டு நாளைக்கு களை விட்டு கிடக்கு, அதனால போகணும்.
களை வெட்ட போவீங்க.
ஏய் இல்ல ஆடு ஆடு வைக்க முடியாது.
போகட்டும், போச்சு போனா போச்சு. ஆடு மேலாம் நாளைக்கு போக மாட்டாங்க, மூணு நாள் ஆகும். போகட்டும்.
சரி, இப்ப களை வெட்டணும் தெரியுமா?
முந்திராதே
களை வெட்டி வா.
எல்லாமே செய்யுது.
எத்தனை வீடு களை வெட்டி சாமி நீனு?
செட்டே போட்டு ஓட்டணும் களை வெட்டுக்கு. ரெண்டு செட்டு வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தேன். எனக்கு ரெண்டு சம்பளம்.
ஆ
அங்கே அனுப்பிடுவான், நான் இங்கே ஒரு செட்டை வச்சுக்கிட்டு வெட்டுவேன். அங்கேயும் போய் பார்ப்பேன், இங்கேயும் போய்.
அப்ப தரவு.
தரவு இல்லை, அதுதான் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ மேஸ்திரி.
என்ன சொல்லுவாங்க? மேஸ்திரி.
ஆ அதுக்கு என்ன?
அந்த மாதிரி செய்வேன்.
சரி.
எந்தெந்த நாளையில என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலை நான் செய்வேன்.
ஆமாயா, தப்பு இதுக்கு என்ன இருக்குது? கொஞ்சம் டப்பு நான் போட்டு எப்படி?
போகட்டும். உனக்கு ஒண்ணு தெரியுமா? பாதிக்கு பாதியானே,
இது என்ன பெரிய என்ன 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 என்ன
வெடிக்காரா சொல்றா இந்த பல்ல
பாதிக்கு பாதியானும் பல பேரை காட்டலானேன்,
பாதிக்கு பாதியான பல பேர்த்த காட்டலானு,
நீதிக்கு தலைவனானே,
நீதிக்கு தலைவனானு, நிரந்தரப்ப மேனினான்.
நிரந்தர பொன் மேனினான், பாதிமதி சடை அடைஞ்ச பரமனை துதிக்க கண்டேன். அது என்னது?
அது வெங்காயம். அது சும்மா ஐயா
சொல்லும்.
டேய் இது வெடிடா.
எது வெடிய? அட இது வெடியா? இது இதா வெடி? இது நெசமா வெடிய?
இது விடுகதை.
ஓ விடுகதா.
ம்
அப்ப நீ விடுகதை போட்டுருக்க, நான் வெடிக்கணும்.
என்ன? ம்
ஏம்மா நீ போட்ட வெடிய தெரியாது. நான் என்னத்த கடை என்னமா சொல்றீங்க?
செல்ராச செல்ராச, நம்ம வெடிக்கார வெடிக்கார குடும்பம்.
நான் வேணா என்ன
நாம வெடி தெரியாது, எடுத்து விடுறா ரெண்டு வெடிய.
நம்ம ஊர்ல எங்க ஊர்ல என் பேர் வெடிக்கார
என்
ஆமா
குடும்பம்.
சிசினை கேளு, என்ன வேணும் தெரிஞ்சுதா தெரியலையே, வந்துன்னு வெளியே
ஆமா,
ஈத்து கடாவுனா அதான் நல்லது.
சொன்னா அதே போல வந்துகிட்டு இருக்காப்புல.
அப்படிதான் இருக்கணும். உன் பேரை எங்கேயும் ஓட்டு சொல்றேன், எங்க போனாலும்
அதான் சொல்றேன், அவன் கத்து கொடுத்தா பாரு.
வெடிய போடு மச்சான், ரெண்டு வெடிய தூக்கி போடு.
இவர் அடினா தடின்னு இருக்கிறான், அவன் தான் புள்ள.
என்ன அப்படி போடணும், தூக்கி போடணும்.
ம் ம் ஆமா,
சரி, உன் வெடி எனக்கு வெடிக்க தெரியாது. நான் ஒரு வெடியை போட்டுப்பா.
என்ன வெடி?
போடு மச்சான், வெடிய மட்டும்
அது வெடிய
கொச்சை இல்லாம இருக்கணும் என்னகிட்ட மட்டும்.
மச்சான், வெடிய போடு மச்சான்.
அகராவோட தெரிவித்தா சபித்துடுவேன்.
வெடிய சொல்லாத, அந்த மாதிரி வெடிய சொல்லாம வெடிய மட்டும் போடு. ஆமா, நம்ம பெரிய வெடிக்கார குடும்பம்.
விடிய விடிய நான் நான் விடிய விடிய போடுறேன்.
நீ போடு மச்சான்,
சொல்லுப்பா.
ஆ
போடு.
மணி மூணு
தப்பு என்ன பண்ணிருக்கீங்கப்பா?
ஆமா,
கலக்கிறதுக்கு.
சரி, அப்படி என் வெடிய நீ வெடிச்சு விட்டா நீ வெடி, என் வெடிய நீ வெடிக்கல வச்சுக்க, நான் உன் மேல ஏறுவேன்.
செல்ல தங்கச்சி கல்யாணம் பண்ணிருக்கேன். ஆ ஆ
ஏய் அமைச்சரா சிவசிவா சம்போ மகாதேவா, ஈசனுடைய மனைவி.
கம்ப்யூட்டர்.
குதிரை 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 விளையாட்டுக்கு தானே.
சரி, வேற ஏற மாமேல.
சரி.
சரி போனா போது முடியா வாங்க உன் வெடி போட்டுருந்தே
ஆமா.
ஆமா.
ஆ ஆ
நான் ஒரு வெடி போட்டுமா? உலகத்தே அது மாதிரி மச்சான் அன்னைக்கு தெரியல.
ஆ
சரி போனா போகுது.
ஆ
அணில் ஏறாம
சரி போலாமா?
ஆ.
அடி ஏறாத மரம் என்ன மரம்? சீவாங்குச்சி அது என்ன?
ஏய் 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 பல்ல பேல நீ தான் அணில் ஏறாம என்ன பண்ண அணில் மயிரை சொல்லிட்டியே. உன்னை என்ன சொல்லிருப்ப?
ஐயா வந்து சொல்லிவிட்டான்.
ஏ புத்திலா புத்திலா பேல வெடிய மட்டும் போடுறா. அந்த அம்மா வெடிக்கணும்னு சொன்னேன்.
ஏன்டா வெடிக்கிற?
அணில் ஏறா அணில் ஒரு கொம்பு மரம் மொவரி மூஞ்சி மாதிரி மூணாவது சோற கட்ட மாதிரி.
சரி
விடைய சொல்லக்கூடாதுப்பா.
ஆமா.
பெட்டியை திறந்தால் கிருஷ்ணன் பிறந்தால் மல்லாட்ட அது என்ன?
ஏடா ஏடா ஏய் அவன் சாட்டாட போறான்.
அது சொல்லிவிட்டாய்.
ஏன்டா இப்ப சொல்லுவாங்க உனக்கு பல பழம் விட்டுருவான் உள்ள இருந்து.
கொட்டுறதுனா கிட்டுறதுனா வரும்.
வெடியை மட்டும் போடுறா. வெடியை நீ வெடிக்க கூடாது. வெடியை விடியதை மட்டும் போடு. அந்த அம்மா அதுக்கான வெடியை அது சொல்லும். பத்த பத்த நீங்க பல்ல குத்தும் அப்படியே
சொல்லுப்பா.
சரி போனா போட்டு பட்டை பட்டை நீக்கி,
போடு. வெடி போடு.
ம்.
பதினாறு பட்டை நீக்கி, முத்து பட்டை நீக்கி முன்னால வர தேவையா?
நீக்கி நீக்கி.
இல்லை இல்லை ஆறா தேவையா?
ஏய், அப்படி என்றால் இது வெடிதான் அது போனால் போகட்டும்.
இது வெடிமா இது? ஆ ஆ
நீ போட்ட விடுகிறது எனக்கு தெரியல, நான் போட்டபடி உனக்கு தெரியல. நான் போட்டபடி நான் வெடிப்பேன், நீ போட்டபடி நீ வெடிக்கணும்.
ஆ ஆ சரிம்மா. ஆ வெடிமா சொல்லு.
என் வெடி என்ன தெரியுமா? ஒரு கையில எத்தனை விரல் இருக்கு?
ஐந்து வரல இருக்குது.
இந்த அஞ்சு விரலுக்கு ஒரு நாள் போட்டி வந்தது.
ஓ இதுக்குள்ள விரலுக்கு வரல.
ஆமா.
எப்படி எப்படி எப்படி?
ம். பாதிக்கு அது என்ன சொல்லிச்சான், நம்ம நாலு பேரும் ஒரு பக்கம் இருக்கோம், இவன் ஒட்டி என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லி நம்ம நாலு பேர் ஒரு பக்கம் இருக்க எதை வேணாலும் செய்யலாம்டா.
ஆ ஆ ஆ இந்த அஞ்சுல போட்டியா? அட அட இதுக்குள்ள போட்டியா?
அப்பொழுதுதான் இந்த இந்த கட்டவர சொல்லிதான், இங்க பாரு, இந்த கட்டவரல் சொல்லிதான் பாதிக்கு பாதியானவன் நான் தான்.
எப்பா என் கை தான் வலிக்குது. ஆமா
ஒரு மம்படியை பிடிச்சாலும் சாப்பாடு இருந்தாலும் எதை செய்தாலும் நான் பிடிச்சா கையை பிடிச்சாலும் சரிதான். நான் ஒரு பக்கம், நீங்க நாலு பேர் ஒரு பக்கம்
என்ன வேஷம் வேற வேஷமா இருக்கிற. சரி அது என்ன? சரி அது உண்மை ஏன்னு கேட்டா
அப்படி சொல்லித்தான். ஏன்னா இந்த கட்டவரல் தான் எதுவுமே செய்ய முடியாது.
பின்ன பின்ன பக்கம் உயிர இது சொல்லி இந்த இந்த ஒரு விரல் நீங்க நாலு பேர் ஒரு பக்கம் ஒரு மம்டி பிடிக்க பாரு. அது அப்படியே மம்டி பிடிக்க இப்ப ஐயோ பிடிக்கணும் வச்சுக்க.
இப்ப அந்த துணவை பிடிச்ச ஏன் இப்படி பிடிக்கிறது தானே, கையை முறிச்சிடுவேன்.
இல்லைம்மா இது பிடிக்க எப்படி? இந்த ஒரு வேலை ஒரு பக்கம், இந்த நாலு ஒரு பக்கம் போடுங்க.
ஆமா, அதான் சொல்லிச்சு பாதிக்க பாதி ஆனவனா அப்படின்னு தான்.
நான் ஆ
ஏன் நீ பாதிக்கு பாதியா இருக்கலாம், பல பேரை காட்டக்கூடியவன் நான்.
ஆமா
இதான் ஆள் காட்டி விரல்.
இது ஆ ஆ ஏய் முட்டுடா முட்டு.
டோபர் பொறாரி அப்படி குறிப்பிருந்து காட்டக்கூடியவன் இந்த விரல் சொல்லிட்டான்.
ஆறடா
ஏய் என்ன பிச்சுடா பிச்சைக்காரியா நீ அங்க வாடாதீங்க. ஏய் நான் வாடகை காட்டு வாடகை போய் ரெண்டு வெட்டி விட்டா வாடகை வாடகை வெட்டி விட வெட்டி.
அப்படின்னு அப்படின்னு இந்த விரல் சொல்லிட்டான்.
ஓ இந்த வரலையா?
ஆமா, நான் ஆளை காட்டினா தான்டா உங்களுக்கு தெரியும், இப்படி மொத்தமா காட்ட முடியும் அப்படி சொல்லு.
ஆமா பின்ன பின்ன மொத்தமா. ம்
இரண்டாவது மூன்றாவது விரல் என்ன சொல்லுச்சு?
ஆ இது ஆஹா ஆமா
நீதிக்கு தலைவன் நான், நீங்க எல்லாம் சேர்ந்து போனா நானும் வருவேன், நீங்க வெள்ளை என்றால் நான் ஒரு உயரமா இருக்க நான் வரமாட்டேன்.
என்ன இல்லாம ஒரு ஒரு இன்ச்சாச்சு கூட உயரமா இருக்கு.
ஆமா, ம் அப்படி சொல்லிச்சான்.
நானே பெரிய ஆளு. அது உண்மைதான். ஏன் உயரமா இருக்கு? ஆ ஆ
இந்த விரல் நான் சொல்லிச்சு, உங்க வீட்டை ஒரு கல்யாணம் நடக்குது, உன் பேரனுக்கு காது குத்தி வைக்கிறீங்க, முத முத மோதிரம் எதுல போடுவீங்க?
என்ன ஆமா இதுதான்
இதான் பொன்னானை குடியவன்.
ஆமா ஆமா ஆமா.
நிரந்தர பொன் மேனினா இதுல போட்ட மிச்சம் இருந்தா தான் எல்லா வரலையும் போடும்.
மேனியானே. ஓ இது சொல்லுத போங்கடா, ஒரு வேலை பாருங்கடா. ஒரு கல்யாணம், ஒரு காரியம், ஒரு காது குத்தி பவுடர் வருது, நான் தானே மின்ன போடுறேன்.
நாங்க தான்
இதுக்கு மிஞ்சின நகை தான் நீங்க போட போறீங்க. இது பேசுனால பெரிய இருக்குது.
அது பெருமையா பேசுனது.
அதுக்கு என்ன?
பார்த்தது சிண்டு வரலாம்.
ஆ
இப்ப இந்த தெய்வத்தை கருப்பசாமி தெய்வத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமா.
கும்பிட்டால் யார் நிக்கிறா?
ஆ கும்பிட்றா. இவன் தான் முன்ன போறான். சின்ன சின்ன.
அதான் பாதிமதி சடையானந்த பரமனை துதிக்க கண்டவன் நான்.
ஆ ஆ
நீங்க எல்லாம் எனக்கு பின்னால நான் தாண்டா முன்ன.
நான் தானே முன்ன சாமி சாமி கும்பிட்றேன்.
தெய்வத்தை கண்டு வணங்கக்கூடியவன் நான் அப்படின்னு தெரிவித்ததான்.
நான் தான் முன்ன பார்க்குறேன். அது சரி.
அப்பொழுது அந்த அஞ்சு விரலும் ஒன்னா கூடி எல்லாருமே ஒரு ஒரு விஷயம் உள்ளவர்களா இந்த விரல்ல நம்ம ஒருத்தர் ஒருத்தர் போட்டி இல்லாம இருக்க வேண்டும் அப்படி என்று பதிவு சாதம் இந்த விரல் இல்லையா?
ஆ அதுக்கு என்ன? ஆ சரிம்மா. ம் ஆ சரிம்மா. சரி சரி.
என்னது கையில் இருக்க விரல தான். உன் வெடி என்னமே சொன்னிய, பட்டை பட்டை நீக்கி பறவை பட்டை நீக்கி முத்து பட்டை நீக்கி முன்னால் வர தேவையான
ஆ போடா போ. அது சும்மா வெடியிலம்மா அது.
ஏய் சொல்லு, எங்க பக்கம் தான் நிறைய போடுவாரு.
ஐயோ அது வெடியிலம்மா, சும்மா அப்படியே அடி கண்ணாவிடா.
இல்ல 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 சொல்லு சொல்லுப்பா, நான் அடிக்க மாட்டேன்.
ஆ நீ அடிக்க மாட்டேன்.
வேற வசம்னா அடிப்பேன்.
ஆ சரி சரி.
ம் ம் பரவாயில்ல.
அதாவது வாழை மரம், வாழை கொலை, வாழை பூவுமா, வேற ஒன்றும் இல்லை. அப்படி பட்ட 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 இலை வருது இல்லையா?
ம்
பட்டை பட்டை நீக்கி பதம் அப்படி நீக்கி முத்து பட்டை நீக்கி கொலை ஒரு நிலம் அப்படியே மரம் மரம் ஒரே ஒரு இலை வரும் போகுது.
போகட்டும். ம்
அப்படியே முன்னால் வர தேவையா வாழை பூவு.
ம் போகட்டும்.
அதான் வேற ஒன்றும் இல்லை.
மந்திரியாரே,
அம்மா விவரமா இருக்கடா.
ஏன்னா என்ன விவரம் தெரியல அம்மா. என் இடம் எங்க அம்மா வேற தேவையா?
கருப்பன் வரா, எங்க கருப்பன் வரா, கருப்பன் வரா, எங்க கருப்பன் வரா. அவ வெள்ள குதிரை மேல ஏறி கொண்டி, வெள்ள குதிரை மேல ஏறி கொண்டி
கொண்டாடும் சொன்னக்கின்றதாக வந்தால்
ஆமா, என் பேர் கொடுங்க. என் பேர் நூறுரூவா. நான் கொடுத்த மாதிரி இருக்கட்டும்.
வலசை என்றால் மகாபுடீஸ்வரம்
ஆ
வளர்ச்சி
வலச கிராமத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய அப்பேற்பட்ட அருமை அண்ணார்கள் கரடி போல் அம்சங்களை கொண்ட சுப்பிரமணிய அண்ணார்கள்.
வலசை. ஆ அதுக்கு என்ன? ஆ ஆ சரி.
யாரு சுப்பிரமணிய அண்ணார்கள்? கலைவனது காத்தானே இந்த ரேணுகாகத்தானே வேடனாய் நடிக்கக்கூடிய தச்சுவை சேர்ந்த ராஜேந்திரனுக்காக நூறு ரூபாய் பணம் கொடுக்க அவன் ஆண்போட பெண்போட அல்லிகளை தவளை உண்டு கிருஷ்ணா உனக்கு
ஆ ம் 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 கொடுக்க
வளர்ச்சி ஆடிட்டு வீட்டுக்கு வரோம். பேரு மதுவை வந்துட்டோம். எதுக்கு ஆட்டங்களுக்கு தேடிக்கிட்டு வந்து எனக்கு நானூறு ரூபா பணம் கொடுத்துட்டு போறாரு. போயிட்டு ஏதாவது செய்யுங்க.
கொடுப்பாரு கொடுப்பாரு மேதிக்கா
நானூறு ரூபாயா?
நான் ஆடிட்டு வந்துட்டேன் வண்டியில மறிச்சு வந்து அம்மா உனக்காகத்தான் வரேன்னு சொல்லி
நானூறுவா கொடுத்தாரா? ஆ
இல்லை, இது ஏன்டா போட்டுக்கிட்டே இருக்க?
அப்படி தேடிக்கிட்டு வந்தோம்.
ஒரு சிப்ப அரிசி வாங்கலாமா? அப்போ நல்ல புண்ணியமா சரி.
போகட்டும். விஜயா, காமதேனுக்கு கற்பக விருட்சத்துக்கு பொதுவாக சவடமான வந்தேனே.
ஆ
நான் யாரு? யாருடைய மனைவி? யாருக்கு மகள்? என்னுடைய பெயர் தான் என்ன அப்படி என்பது
ஆ அம்மா, நாங்கள் யாரு, பேர் என்ன, ஊரு என்ன, யாருடைய மனைவி, விளக்கமா சொல்ல தெரியுமா?
குடியக்கண்ணே. அம்மன வந்தே.